தீசி கேமராவை செட் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப அரக்கனே мамаடியா கானக்க கே. புள்ள கேக்க. அம்மா ஆரோக்கிய தெறிக்குது. мама தான் இல்லை அதுல. நான் அத இவன் பார்க்கணும்ன்றத அங்க போய் அவங்களை திருப்பி அனுப்பி விட்டு அந்த புள்ளைย ಹುಡುகு மாத்தி கொண்டுருக்கு. ஒருக்கா சொல்ல, ரெண்டாம் தர சொன்னா, போய் ಹುಡುகு மாத்திக்க பாத்துறான். புடிக்கே கதவுல இருந்து போய் பாத்துறான். புடிப்பட்டா. புடிப்பட்டா 나 என்ன செய்யலமா? புடிப்பட்டா 나 இந்த நாய்ல நம்பி என்ன نجي வருவாங்களா? அங்க எல்லா பொம்பளை பிள்ளையில போது ஒவ்வொரு இடம் ஆம்பளையிலாங்க வழி நினைக்கிறாங்க தமிழ் பிள்ளையில நோன மொழி கேள்வி நாங்க தமிழ் நீ தமிழனுக்கு பாடம் படிப்பிக்கா சரியா நாங்க தமிழ் நீ சீக்கிரமா நாங்க தமிழ் வே ஒக்கவா திமிழ் கட்டிய திரைமலை கட்டிய அய்யா அணை திலத்தய்யா திலத்தையுங்க சரி எது சம்பந்தமா நாங்க கொழும்பு போலீஸ்ல வந்து முறப்பாடு செய்ய போறோம் இவருக்கு வந்து முறப்பாடு பதிவு செய்ய போறோம் இவர் மாதிரி எத்தனை பேருக்கு வந்து இது வேற தெரியல இவருக்கு சவுந்த நடவடிக்கை எடுக்கணும் சட்ட நடவடிக்கை எடுக்கணும் தான் நான் கேட்கல சரி இனிமே இந்த பப்ளிக் கோல்பீஸ்ல வந்து இந்த பப்ளிக் பாத்ரூம்க்கு வர பொம் பிள்ளைகள் கவனமா இருந்து கொள்ளுங்க இந்த இவனை அடையாளம் வச்சு கொள்ளுங்க உங்க மோத்த இவன் பச்சை கல்லணை இவனமாய்தான் இன்னும் இருப்பாங்க கவனமா இருந்து கொள்ளுங்க இல்லையாருந்து அனைவருக்கு மணக்கென்று நாங்கள் வந்து நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்பு கோல் பிச்சில் வந்து பொது மலசில் கூட பகுதியில் வந்து நிற்கிறோம் இந்த இடத்துல வந்து பெண்களுக்கு சொல்லி குளிக்கிறதுக்கு உடுப்பு மாத்துறதுக்குன்னு சொல்லி விட இருக்குது அந்த இடத்துல வந்து அந்த பெண்கள் உடுப்பு மாத்திரமா குளிக்கிற இடத்துல வந்து எந்த ஒரு கூட்டுத் துறப்பு எதுவுமே இல்லை அந்த கதவு திறந்தபடிதான் இருக்குது உள்ளுக்கில் ஒரு ரெண்டு மூணு கதவு இருக்குது அந்த உள்ளுக்குள்ள போகிற பொம்பளை பிள்ளையில ஆம்பளை பிள்ளையரோட பொம்பளை பிள்ளைகள் இங்கே வந்தால் அவையே வந்து என்ன சொல்லிடணும்னு சொன்னால் நீங்கள் வெளியில் போங்க நீங்கள் தமிழ்நாடு கேட்டு போட்டு வெளியில் போங்க முகாங்கல்ட்டு தாங்க வேறா நீங்கள் உண்டுக்கில் வரையிலாட்டு சொல்லி சொல்லினோம் பிறகு பாத்தீங்கன்னா அந்த பொம்பளை பிள்ளையில உள்ளுக்குள்ள குளிக்க விட்டுட்டு அந்த இங்க இருக்கிற அந்த வீடியோல காட்டுற அந்த பேர் வந்து உள்ளுக்குள்ள பூந்து அவைய மூன்று தரம் உள்ளுக்குள்ள சிகரட்டை பார்த்தீங்கன்னா மூன்று தரம் உள்ளுக்கு மாத்தே உள்ளுக்க போயிருக்கேன் குளிக்க முள்ளுக்களை போயிருக்கேன் போகவே பேசி இருக்கிறேன் பேசாம திரும்பி போயிட்டு திருப்பி மூன்று தினம் வந்துருக்கேன் அப்ப தமிழர்கள் என்று சொன்னா இவைக்கு ஒரு இலக்காரமா அந்த இடத்துல வந்து பாக்கப்படுது அப்புறம் சிங்கள பிள்ளைங்க வந்தா நாங்க எங்கிற இடத்துக்கு வந்தா உண்மையிலேயே அவர்களுக்கு மரியாதை அவங்களுக்கு கேட்டாலே தெரியும் அப்படி நாங்கள் எங்களை மரியாதை கொடுக்குறோம் வரைக்கும் அப்படியான ஒரு சம்பவம் எதுவுமே பதிவா இப்படி இருக்கிற சம்பவம் வந்து எங்களோட தமிழ் பிரதேசங்களும் பிறகு இடம்பெறுது ஆனா நாங்கள் தமிழ் சிங்களம் வந்து வேற்றுமகாட்ட இல்ல இந்த விஷயத்துல ஒரு சில தான் ஒவ்வொரு பிரச்சனையிலும் இங்கே வந்து வரது இந்த இடத்துல வோல்பீஸ்ல இருக்கிற இந்த பொது மலச்சுர குளத்துக்கு வர பெண்கள் அதாவது குறிப்பாக எங்களோட தமிழ் பெண்கள் வந்தீங்கன்னு சொன்னா வலு கவனமாக இருங்க இதுல வந்து ஃபுல்லா சிசிடி கேமரா இருக்குது உள்ளுக்கிளையும் கேமரா போட்டிருக்குன்றது உண்மையாக சந்தேகமாக தான் இருக்குது இந்த இடத்துல கேட்டதுக்கு ஒரு கதையை மாற்றி வேற வேற கதையெல்லாம் சொன்னவர் அப்ப அதால வந்து நீங்க வலு கவனமா இருங்க கவனமா இருந்து இந்த இடத்துக்கு விரைக்க கவனமா இருந்து கொள்ளுங்க அவருக்கான சரியான கவனிப்பெல்லாம் நாங்கள் கவனிச்சிருக்கிறோம் ஆனா இனியும் நீங்க வரைக்கு இவர்தான் இதுக்கு உரிமையாளர் இந்த போது மலசுர போறதுக்கு அதனால வந்து நீங்க சரியா கவனமா இருங்க கவனமா இருந்து இந்த இடத்துக்கு விரைக்க ஆம்பளையோட வாங்க அப்படி எதுவும் தப்பு நடந்தோம் தமிழாக்கலாம் ஆறுன்றதை காட்டுங்க இன்னைக்கு நாங்க தமிழாக்கள் என்றத அவரை காட்டிட்டேன் இனியும் வர தமிழ் ஒவ்வொரு தமிழாக்களும் இங்கே இவரைக்கு எல்லா ஆக்களையும் சொல்லி இன்னைக்கு எவ்வளோ சிங்கிள் ஆக்கள் நல்ல விருக்கிறேன் சகோதர மொழிய அவங்களோட படகிற விரிக்கிற சகோதரமா அவரோட ரோட்டில் போனால் கூட தண்ணி தர சாப்பாடு தரக்காள் சொந்த மாதிரி பார்க்குறதுக்கு சின்ன சிங்கிளாக்கள் இருக்கிறேன் ஆனா ஒரு சில இப்படிப்பட்ட கேடுகட்டு சிங்களாக்களால வந்து பிரச்சனை பெருசாரு இதா தான் பிரச்சனை வருது அப்ப இப்படிப்பட்டவர்கள் அப்படி அடையாளம் காணொலி மட்டும் தான் இந்த காணொலி வந்து நான் பதிவு செய்கிறேன் இந்த இடத்துக்கு பார பொம்புல புள்ளையே தமிழ் பொம்பளை புள்ளி கவனம் சொல்கிறது தான் இந்த காணொலியை நான் இப்படி நன்றி